ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானா யாரையும் ஏமாத்தலை, ஏமாற தயாராக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு வாய்ப்பு தான் கொடுத்தேன். ஒருத்தரை ஏமாத்தணும்னா அவங்க கிட்ட கருணை எதிர்பார்க்கக்கூடாது, அவங்க ஆசையை தூண்டணும். என்னன்னா இது புது சதுரங்க வேட்டை பட டயலாக் மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது பட டயலாக்ல இப்போ ஒரு ஸ்கேம் ரியலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி சொல்ல தான் வந்திருக்கிறோம். ஆன்லைனில் ஜாப் ப்ரொவைட் பண்ணுறோன்ற பேரில் ஒரு புது டைப் ஸ்கேமில் ஒரு மோசடி கும்பல் இறங்கியிருக்காங்க. அதாவது வீட்டில் இருந்து லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிக்கலான்னு நம்மக்கிட்ட ஆசையை தூண்டி நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்கிறது தான் அவங்க ஸ்டைல்.
சமீப காலத்துல நிறைய பேர் இந்த ஸ்கேமர்ஸ்னால பாதிக்கப்பட்டு லட்சக்கணக்கில் பணத்தை இழந்திருக்காங்க. அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட பண தேவையை ஏதாவது ஒரு வகையில பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்து யங்ஸ்டர்ஸும் இல்லத்தரசிகளும் தான். அவங்க உங்களுக்கு போடுற ஃபர்ஸ்ட் தூண்டில என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் இருந்தவாறே லட்சக்கணக்கில் பணத்தை சம்பாதிக்கலாம், டாஸ்க் பர்ஃபார்ம் மூலம் இது சாத்தியம் அப்படின்னு சொல்ற ஒரு மெசேஜ் தான். இந்த மெசேஜுக்கு நீங்க ரிப்ளை அனுப்பும் போது அவங்க உங்களுக்கு ஒரு யூடியூப் லிங்கையோ இன்ஸ்டாகிராம் லிங்கையோ அனுப்புவாங்க. அந்த லிங்க்ல நீங்க உள்ள போய் இருக்கிற வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொல்லுவாங்க. அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டாஸ்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த டாஸ்க்கை நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல அந்த டாஸ்க்கு சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொல்லி உங்களுக்கு உண்டான தொகை உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லி உங்களை ஏமாத்தி உங்க வங்கி விவரங்களை பெற்று ஒரு 150 ரூபாய் பணத்தை உங்க வங்கி கணக்குல போடுவாங்க. அதன் பிறகு ஒரு டெலிகிராம் லிங்க் அனுப்பி அதுல உங்களை ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. இந்த மோசடி கும்பல் உங்களுக்கு அனுப்பிச்சது வெறும் 150 ரூபாய் பணம் மட்டுமல்ல, உங்களை ஏமாற்றுவதற்காக அவர்கள் உங்களுக்கு போட்ட தூண்டில்.
ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல 1000 ரூபாய் பணம் போட சொல்றாங்க. அதுக்கு ஒரு யூபிஐ ஐடியோ லிங்கோ QR கோடோ இல்ல ஜிபே போன்பே நம்பரோ உங்களுக்கு அனுப்புறாங்க. நீங்க 1000 ரூபாய் பணம் போட்டதுமே உங்க அக்கௌண்ட்டுக்கு திரும்ப 1150 ரூபாய் வருது. ஓ பரவாயில்லையே, ஒரு போட்டோ வீடியோ லைக் போட்டதுக்கு 150 ரூபா லாபமா இன்னும் உங்களை ஆசையை தூண்டிட்டாங்க. அதுக்கு அடுத்த டாஸ்க்ல 2000 ரூபாய் பணம் போட சொல்றாங்க. உங்க அக்கௌண்ட்டுக்கு நீ பணம் போட்டதுமே 2300 ரூபாய் ரிட்டர்ன் ஆகுது. நீங்க இப்ப பயங்கர ஹாப்பி. அதுக்கு அடுத்த டாஸ்க்ல 5000 ரூபாய் பணம் போட சொல்றாங்க. நீங்க 5000 ரூபாய் பணம் போட்டதுமே உங்க 6000 ரூபாய் உங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்புறது மாதிரி ஒரு விர்ச்சுவலா ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறாங்க. ஆனா இந்த பணம் உண்மையிலேயே உங்க அக்கௌண்ட்டுக்கு வராது. நீங்க ஏன்னு கேட்கும்போது நீங்க அடுத்தடுத்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்க, பணம் ஃபுல்லா உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துரும்னு சொல்லுவாங்க. நீங்க வேற வழி இல்லாம அடுத்த டாஸ்க் போவீங்க. அடுத்தது 10,000 ரூபாய், அடுத்தது 25,000, 50,000, 1 லட்சம், 2 லட்சம்னு டாஸ்க் கம்ப்ளீட் ஆகாமே போய்கிட்டு இருக்கும். நீங்க உங்க ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் கடன் வாங்கியிருப்பீங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல உங்களால மேற்கொண்டு பணமும் போட முடியாது, நீங்க போட்ட பணத்தையும் எடுக்க முடியாது. என்ன காரணம்னா உங்களை அந்த டெலிகிராம் குரூப்ல இருந்து டெலிட் பண்ணியிருப்பாங்க. இப்படிதான் ஸ்கேமர் உங்களை ஏமாத்துறது. 1000 ரூபாயில் ஆரம்பிச்சு பல லட்ச ரூபா வரைக்கும் நீங்களை ஏமாத்துறாங்க. உங்களால மேற்கொண்டு பணமும் போட முடியாது, உங்களுக்கு நீங்க போட்ட பணத்தையும் எடுக்க முடியாது. என்ன காரணம்னா அவங்க உங்களை ஏமாத்திட்டாங்க. இப்படிதான் டாஸ்க் ஃப்ராட் 1000 ரூபாயில் ஆரம்பிச்சு பல லட்ச ரூபா வரைக்கும் நம்மளை ஏமாத்துறாங்க.
இப்படியே லட்சக்கணக்கில் பணத்தை ஏமாந்துட்டு செய்வதறியாது நம்ம சேமிப்பையோ அல்லது வாங்கின கடனையோ எப்படி திரும்ப அடைக்கிறதுன்னு தெரியாம விரக்தி மனப்பான்மைக்கு போற நிலைமைக்கு தள்ளப்படுறோம். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, சிம்பிளா இந்த மாதிரி எந்த மெசேஜ் வந்தாலும் உடனே டெலீட் பண்ணிடுங்க. அப்படி ஏதாவது லிங்க் உள்ள போயிட்டீங்கன்னா உடனே நெட் ஆஃப் பண்ணிடுங்க.
சைபர் கிரைம் கட்டணமில்லா தொலைபேசி எண் 1930 கூப்பிடுங்க அல்லது www.cybercrime.gov.in வலைத்தளத்துல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அல்லது சைபர் கிரைம் காவல் நிலையத்தை நாடுங்க.
ஏமாறாதீங்க, நம்மளை யாரும் ஏமாத்த அனுமதிக்காதீங்க, விழிப்போட இருங்கன்னு தஞ்சாவூர் சைபர் கிரைம் காவல் நிலையம் சார்பா அன்போட கேட்டுக்கிறோம்.